பரந்து விரிந்த மலைகளுக்கு நடுவே அமைதியின் இருப்பிடமாக கந்தர் மலை அமைந்திருந்தது. அதன் உச்சியில் இருந்த ஒரு பாறையின் மீது ஆஞ்சநேயர் கண்களை மூடி ஸ்ரீராமநாமத்தை ஆழ்ந்த தியானத்தில் உச்சரித்துக் கொண்டிருந்தார். காற்றின் இசை, பறவைகளின் கூவல், இயற்கை முழுவதும் ஒரு அற்புதமான புனித அதிர்வு பரவி இருந்தது. அச்சமயம் வானம் இருண்டது, மின்னல் வீசியது. சனி பகவான் வானிலிருந்து கீழே வந்து இறங்கினார். சில நொடிகள் கழித்து அனுமர் கண்களை திறந்தார். அனுமர் சாந்தமாக, நீங்கள் யார் என்று கேட்டார். இந்த வார்த்தைகளை எதிர்பாராத சனி பகவானுக்கு கோபத்தை வரவழைத்தது. சனி பகவான் கோபத்துடன், என்னை யார் என்று தெரியாதா? என் பேரை கேட்டால் மக்கள் நடுங்குவார்களே. நான் தான் சனி ஈஸ்வரன், சனி பகவான் என்று சொன்னார். சனி பகவான் அனுமரை பார்த்து, பார், உன்னை நான் 7.5 ஆண்டுகள் பிடித்து அப்பொழுது தெரியும் என் சக்தி என்ன என்று நீ உணர்வாய் என்று சொன்னார். ஆனால் அனுமர் அமைதியாக தலையை அசைத்து மீண்டும் தனது தியானத்தில் ஆழ்ந்தார். இந்த அமைதியை சனி பகவானுக்கு மேலும் கோபத்தை ஏற்படுத்தியது. சனி பகவான் அனுமரின் கைகளை இழுத்தார், கால்களை பிடித்து அசைத்தார். அனுமரின் தியானத்தை கலைக்க முயற்சி செய்தார். அந்த ஒரே கணத்தில் அனுமரின் கண்கள் திறந்தன. அவை வெடிக்கும் நெருப்புகள் போல் இருந்தன. அனுமர் கர்ஜித்து, சனி, பக்தியின் மீது கை வைத்தாயா என்று சொல்லி அனுமர் தன் வாளை நீட்டி சனியை சுற்றி பின்னி சனி பகவானை வானில் நோக்கி பலமாக வீசி எறிந்தார். சனி பகவான் தரையில் விழுந்த அதிர்ச்சியில் மலைகள் கூட அதிர்ந்தன. மின்னல்கள் கூட நடு வழியில் நின்றுவிட்டன. நிலத்தில் விழுந்த சனி பகவான் வலியிலும் பயத்திலும் நடுங்கினார். சனி பகவான் கண்ணீருடன், ஆஞ்சநேயா, கருணை காட்டுங்கள். என் அகங்காரத்துக்கு தண்டனை கிடைத்து விட்டது. இனி உங்கள் நிழலை கூட நான் தொட மாட்டேன் என்று சொன்னார். அனுமர் மெதுவாக சனி பகவானை எழுப்பி சனி பகவான் காயங்களுக்கு எள்ளு எண்ணெயை பூசினார். இந்த கருணையை கண்டு சனி பகவான் மனம் உருகி சனி பகவான் சொன்னார், இனிமேல் சனிக்கிழமை அன்று யார் உண்மையாக பக்தியுடன் எனக்கு